Tnnews24 நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பவித்ரா சிவகுமார். திமுக அரசு மீது விழுப்புரம், ராணிப்பேட்டை, Vellore உள்ளிட்ட மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய மக்கள் கடும் அதிருப்தியில இருக்கிறதா ஒரு உளவுத்துறை அறிக்கையில தெரிய வந்திருக்கு. உளவுத்துறை சார்புல கடந்த ஒரு மாசமா மாவட்ட வாரியா ஒரு ரகசிய சர்வே எடுத்திருக்காங்க. அதுல வட மாவட்டங்கள்ல திமுக மீது மக்கள் கடும் அதிருப்தியில இருக்கிறது தெரிய வந்திருக்கு. தென் மற்றும் கொங்கு மாவட்டங்களுக்கு அதீத முக்கியத்துவம் கொடுத்த இந்த ஆட்சி மேலிடம் வட மாவட்டங்களை அந்த அளவுக்கு கண்டு கொள்ளாததுதான் இதுக்கு ஒரு முக்கிய காரணமா பார்க்கப்படுது. குறிப்பா Vellore மாவட்டத்துல அமைச்சர் துரைமுருகன், MP Kathir Anand இவங்கெல்லாம் பதவியில இருந்தும் கூட அந்த பகுதிக்கு எதுவுமே செய்யல அப்படின்னு கடுமையான அதிருப்தியில இருக்காங்களா அந்த மக்கள். அங்க இருக்கக்கூடிய வன்னியர் சமூகம் மத்தியில அதிமுக கூட்டணியும் தலித் சமூகத்துக்கிடையே தவெகவும் வளர்ந்து வரதால திமுக கடுமையான பின்னடைவை சந்திச்சுட்டு இருக்கு. இந்த சூழல்ல மத்தியில ஆளும் பாஜக அரசும் Vellore மாவட்டத்துல இருக்கக்கூடிய Ambur ஐ Odisha வோட இணைக்கிற ஒரு நீர்வழி பாதை திட்டத்தை தற்போதைய பட்ஜெட்ல அறிவிச்சிருக்காங்க.
A scheme for rare earth permanent magnets was launched in 2025 November. We now propose to support the mineral-rich states of Odisha, Kerala, Andhra Pradesh and Tamil Nadu to establish dedicated rare earth corridors to promote mining, processing, research and manufacturing.
தமிழக ஆட்சியாளர்களே நம்ம மாநிலத்துல இருக்க Ambur தொழில் உற்பத்திகளை கண்டுகொள்ளாத போது பாஜக அரசின் இந்த திட்டம் திமுக மீதான Vellore மக்களின் அதிருப்தியை இன்னுமே அதிகப்படுத்தி இருக்கான். அதே போலதான் ராணிப்பேட்டையில அமைச்சர் காந்தி மீதான அதிருப்தி திமுகவிற்கு எதிராக எழுந்திருக்கு. குறிப்பா திமுகவினர் நடத்தும் கல் குவாரிகளால பாதிக்கப்படும் கிராமத்தினர் மொத்தமா இந்த அரசுக்கு எதிராக மாறி இருக்காங்களாம். விழுப்புரத்துல முன்னாள் அமைச்சர் பொன்முடி அவரது மகன் கௌதம சிகாமணிக்கு கிடைக்கும் அந்த முக்கியத்துவம் கூட திமுக நிர்வாகிகளுக்கு கிடைக்கலன்னு நிர்வாகிகளே தலைமை மீது அதிருப்தியில இருக்காங்களாம். இந்த 3 மாவட்டங்கள்ல அரசுக்கு எதிராக எழுந்திருக்கும் அதிருப்தி திருப்பத்தூர், தர்மபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சின்னு அண்டை மாவட்ட மக்களிடமும் எழுந்திருக்கான். இந்த மாவட்டங்கள்ல உள்ள திமுக எம்எல்ஏக்கள் தங்களுக்கு எதுவுமே செய்யலன்னு மக்களே கோபத்துல இருக்காங்க. வட மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய அதிருப்தியை சரி செய்ய கூட்டணி கட்சிகளோட வலிமையும் திமுகவுக்கு கை கொடுக்கல. கூட்டணி கட்சிகளோட செயல்பாடும் திமுகவை தான் பாதிக்குது. கடந்த 2021ஆம் ஆண்டுல ஆட்சியை பிடிக்க காரணமா இருந்த வட மாவட்டங்கள் வீக் ஆகிட்டதா வந்திருக்கக்கூடிய இந்த அறிக்கை திமுக தலைமைக்கும் முதல்வர் ஸ்டாலினுக்கும் ஒரு பெரும் தலைவலியை ஏற்படுத்தி இருக்கிறதா சொல்லப்படுது. இதே போன்ற மற்றும் ஒரு அரசியல் நகர்வுகளோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பவித்ரா சிவகுமார்.